ஒரு வீட்டுக்கு அஷ்டலக்ஷ்மியோட பரிபூர்ணமான அருள் ஆசீர்வாதம் இருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த மகிழ்ச்சி எப்போ இருக்கும் அப்படின்னா அந்த உடல்நிலை ஆரோக்கியம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே வந்து மனநிலையும் நல்லாயிருக்கும், உடல்நிலையும் நல்லாயிருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கிறது ஹெல்த்து தான். அப்போ ஹெல்த்து நல்லா இருக்கணும் ஒரு வீட்டில் அப்படின்னா ஈஸ்ட் வந்து வட கிழக்கு திசை மூடப்பட்டிருக்கக்கூடாது. நிறைய பேர் மூடப்படாமல் காலி இடமெல்லாம் விட்டு கட்டியிருப்பாங்க, ஜன்னல் வச்சுருப்பாங்க, நல்லா டைட் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நல்லா ஒரு டார்க் கலர் ஸ்க்ரீனை போட்டு மூடி வச்சுருப்பாங்க. இதுக்கு நீங்கள் வந்து கிழக்கு திசையில் ஜன்னல் வச்சு ஒரு யூஸும் கிடையாது. அதனால் வந்து கிழக்கு ஓப்பனில் இருக்கணும், நல்ல சூரிய வெளிச்சம், அது எந்த திசையை பார்த்த வீடாக இருந்தாலும் சரி சன்லைட் வந்து அந்த வீட்டுக்குள்ளே வரணும். இது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சூரிய ஒளி இருக்கு, நம்ம செடியே ஒரு செடி நட்டிங்கன்னா சூரிய வெளிச்சத்தில் ஒரு செடி எப்படி வளருது, சூரிய வெளிச்சம் இல்லைன்னா சூரிய ஒளி இல்லைன்னா எப்படி வளராமல் போகுதுங்கிறத நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். அது போல தான் ஒரு மனிதனோட ஆரோக்கியத்துக்கு, ஒரு குடும்பத்துக்கு, ஒரு வீட்டுக்கு நிச்சயமாக சூரிய ஒளிங்கிறது ரொம்ப அவசியம்.